தமிழகத்தின் ஜவுளித்துறைக்கு வலு சேர்க்க இந்திய தொழில் கூட்டமைப்பு தைவான் ஜவுளி கூட்டமைப்பு ஆலோசனை தைவான் மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளுக்கும் மின்சார சேமிப்பு கார்பன் குறைப்பு பொருள் மறு சுழற்சி மற்றும் பிளாஸ்டிக் குறைப்பு போன்ற உலகளாவிய இலக்குகளை நிறைவேற்றுவது மிகவும் முக்கியம் இரு நாடுகளும் தன்னார்வ மேலாண்மை நடைமுறைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்துவதில் பொது நோக்கங்களை பகிர்ந்து கொள்கின்றன இப்பகுதிகளில் கூட்டு முயற்சிகள் புதுமையான தீர்வுகள் மற்றும் நுட்பங்களை உருவாக்க முடியும் என்று தமிழக அரசின் கைத்தறி கைவினை மற்றும் நெசவுத்துறை முதன்மை செயலாளர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் ஐஏஎஸ் கோவையில் நடைபெற்ற இந்தியா தைவான் ஜவுளித்துறை குழுமக் கூட்டத்தில் தெரிவித்தார் சிஐஐ தமிழ்நாடு டெக்ஸ்டைல் குழுவின் கன்வீனர் ஜி ஆர் கோபிக்குமார் கூறுகையில் கடந்த ஆண்டு பிசினஸ் பியாண்ட் பவுண்டரிஸ் முன்னெடுப்பின் கீழ் சிஐஐ தமிழ்நாடு நெசவுத்துறை குழு தமிழ்நாட்டின் பதினைந்து உறுப்பினர் கொண்ட ஒரு குழுவை தைவானின் நெசவுத்துறை மண்டலத்தை புரிந்து கொள்ள அங்கு சென்றது குழுவினர் தொழில்துறை தலைவர்களுடன் கலந்துரையாடல் டிடாஸ் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று காட்சியில் பங்கேற்பு மற்றும் நாற்பது தைவானிய தொழில் அதிபர்களுடன் ஒரு பி பி கூட்டத்தில் கலந்து கொண்டனர் that's the where cia the conference of indian industry on from the textile panel side we both wanted to be a bridge between that because uh, somebody has to take the lead and uh, for example the, from the 10 delegates who have come already one of them by name little king already has made a partnership last month with a shagi exports so that is one of the leading textile export company in india so they have made a Joint venture partnership of a decent size production capacity in Shimoga, Karnataka. So, with the help of the government, because here when you take central, also central is also very supportive on the textile line. And in case if you take in Tamil Nadu, whether it's textiles department or industries or MSME, everybody is uh, always they uh, listen to our recommendations or on the policy adversary sites and they're ready to help us actually. In continuation to that. After the industrial visits here on 12th, when we have an interaction with the government officials in Chennai, they really wanted to know. So where they wanted to set their base and how to formulate a strategy for that. All those is in process actually. So in that way, I really wanted to thank on behalf of CIA from uh, mr Gopi and from myself, I just want to thank the Tamil nadu government. really they are helping us and they wanted the industry, the textile industry because during the COVID is one of the biggest hit industry was uh, textiles. So considering all those parameters, they really wanted to help us and uh, we actually all the time the associations uh, thankful to them. அண்ட் தாய்வான் பார்த்தீங்கன்னா தே ஸ்பெஷலைஸ் இன் அஃ ப்ராடக்ட்ஸ் விச் இஸ் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் மேன்மேட் ஃபைபர்ஸ் மேன்மேட் ஃபைபர்ஸ்ன்னு எடுத்துகிட்டா பாலியஸ்டர் சிந்தட்டிக் ஃபைபர்ஸ் அண்ட் ஸ்பெஷலி இன் சஸ்டைனபிள் இனிஷியேட்டிவ்ஸ் ஆஃப் ரீசைக்லிங் ஸோ இப்போ வந்து நாங்கள் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வி தாட் இந்தியாவிலிருந்து ஒரு டெலிகேஷன் கூட்டிகிட்டு போகணுன்ட்டு ஸ்பெசிஃபிக்லி தமிழ்நாடு தமிழ்நாடுலிருந்து ஒரு ஃபிஃப்டி டுக் தென் டூ தாய்வான் மெயின்லி பீப்புள் ஃப்ரம் கரூர் திருப்பூர் ஈரோடு சேலம் கோயம்புத்தூர் வி மெட் வித் தி கவர்மெண்ட் அஃபிஷியல் சார் ஒரு ஃபார்ட்டி பி டு பி மீட்டிங்ஸ் நடத்தினோம் டைட்டாஸ்ங்கிற ஒரு ப்ரீமியர் ஃபேர் இங்கே நம்ம பாரத் டெக்ஸ் மாதிரி அங்கே டாய்வானில் வந்து டைட்டாஸ் ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரீமியர் ஃபேர் ஒன்று அட்டென்ட் பண்ணோம் வி மெட் வித் அவர் டைரக்டர் ஜென்ரல் ஆஃப் இந்தியா ஃப்ரம் டைபே அண்ட் இந்த மாதிரி நிறையா அவேர்னஸ் செஷன்ஸ் க்ரியேட் பண்ணி அங்கே போய் மீட் பண்ணனில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம் அண்ட் வாட் வி லேர்ன்ட் ஐடியலி ஈவாஸ் தாய்வானுக்கும் தமிழ்நாடுக்கும் தேர் இஸ் அ லாட் ஆஃப் திங்க்